நீங்க முதல் சம்பளத்திலிருந்து, மொத்த சம்பளத்திலிருந்து, மொத மொத வாங்கின சம்பளத்திலிருந்து முப்பது ரூபா வாங்கியிருப்பீங்களா, ஐம்பது ரூபா வாங்கியிருப்பீங்களா தெரியாது. ஆனா அதுல இருந்து இன்னைக்கு வரைக்கும் உங்க கையில வந்த பணம் மொத்தத்தையும் எழுதுங்க. உங்க கையில மொத்தம் எவ்வளவு பணம் வந்துருக்குன்னு எழுதுங்க. இன்னைக்கு மிச்சம் எவ்வளவு பணம் இருக்குதுன்னு பாருங்க. மீதி பணம் எங்க போச்சுன்னு உங்களுக்கு தெரியுமா? உங்கள் வழிகளை சிந்தித்து பாருங்க. பொத்தலான பையில எவ்வளவு சம்பாதிச்சாலும் அதை பொத்தலான பையில போட்ட போடுறது கூட தெரியாம, எங்க போச்சுன்னே தெரியாம வாழ்ந்துட்டு இருக்கிறீங்கன்ற. எப்படி இது செலவாகுது, ஏன் இந்த செலவாகுது கேட்டிருக்கிறோமா? நம்மள அந்த கேள்வி கேட்டிருக்கிறோமா? சூரியன் உதிக்கிறத பாக்குறது தான் உங்க கோல். சூரியன் உதிக்கிறத பாக்குறது உங்க கோல்னு சொல்லிட்டு நீங்க நடந்துகிட்டே இருக்கிறீங்க. எந்த பக்கமா? மேற்கு பக்கமா. நீங்க எவ்வளவு நாள் நடந்தா கூட சூரியன் உதிக்கிறத நீங்க பார்க்கவே முடியாது. அப்ப என்னடா இத்தனை நாள் நடந்துட்டோமே, சூரியன் உதிக்கிறத பார்க்க முடியலன்னு நின்னு கேட்க வேணாமா? நம்ம சரியான டைரக்ஷன்ல தான் போறோமா? பக்கத்துல உள்ள இருக்கிறது கேட்க வேணாமா? ஏங்க இது கிழக்கு பக்கம் தானே கேட்க வேண்டாமா? கேட்கறது கிடையாது. நான் செய்யற தவறுகளை தொடர்ந்து செய்வேன். நாம பணக்காரங்க ஆகாம இல்ல, நம்ம பணக்காரங்களை ஆகக்கூடிய அளவுக்கு பணம் நம்ம கைக்கு வந்துருச்சு. ஆனா அதை எப்படி மேனேஜ் பண்ணணும் நமக்கு தெரியாதனால நாம இன்னைக்கு பணக்காரங்க ஆகாம இருக்கிறோம். உங்கள் வழிகளை சிந்தித்து பாருங்கள். இன்னும் பிரசங்கில ஏழாவது அதிகாரம் பதினாலாவது வசனம் சொல்லுது, வாழ்வு காலத்தில் அனுபவித்திரு, தாழ்வு காலத்தில் சிந்தனை செய். தாழ்வு காலத்தில் என்ன சிந்தனை செய்? எப்படி இந்த தாழ்வுக்கு வந்தோம், எப்படி இந்த தாழ்வுல இருந்து வெளியேற போறோம்? ஃபைவ் டபிள்யூ ஒன் ஹெச் இது formula. Who, what, where, when, why. One H என்ன தெரியுமா? ஹவு. நிறைய நேரத்துல எப்படி பணக்காரங்கள் ஆகணும் தான் நம்ம கேள்வி கேட்கிறோம். ஹவு வந்து கடைசி. அந்த ஏன்ன்றதுக்கு பதில் கிடைச்சிச்சுன்னா எப்படின்றதுக்கு தன்னால பதில் கிடைக்கும். நம்ம நிறைய நேரம் இந்த கேள்விதான் முதல்ல கேட்கிறோம். எப்படி பணக்காரங்களாகுது, எப்படி பணம் வர்றது, எப்படி சம்பாதிக்கிறது? கேள்வி ஏன் சம்பாதிக்கணும், ஏன் நம்ம பணக்காரன் ஆகணும்? இந்த கேள்விக்கு நீங்க பதில் கண்டுபிடிங்க, நீங்க பணக்காரன் ஆயிடுவீங்க. ஏன் தெரியுமா? நம்மளால காலையில கூட எழும்ப முடியல. காலையில எழும்புறதுக்கு கூட ஒரு டயர்டா இருக்குது. நிறைய பேர் என்ன சொல்லியிருக்காங்க, ஆனா காலையில ஜெபம் பண்ணவே முடியலண்ணா, காலையில எழும்ப முடியலன்னு, நாலு மணிக்கு அஞ்சு மணிக்கெல்லாம் எழும்புறது சாத்தியமே இல்லை. அமெரிக்காவுக்கு போறதுக்கு பிளைட் டிக்கெட் அஞ்சு மணிக்குன்னு வச்சுக்கிங்க, எழும்ப முடியாதுண்ணே, முடியாது முடியாது, வேற பிளைட் மாத்துவோம் அப்படி சொல்லுவோமா?
ஒரு மணிக்கெல்லாம் எழும்பி என்ன? ஏன்னா ஏன் அப்படிங்கிறது ஒரு என்துவாசிசமான ஒரு ஏன் இருக்குது. ஏன் நான் எழும்ப போறேன்னா, பிளைட்டை பிடிக்க போறேன், அமெரிக்கா போக போறேன். Why I am getting up? இது எனக்கு தெரியவே இல்லை. ஏன் எழும்ப போறேன்னு, எழும்பி என்ன செய்ய போறேன்னு எனக்கு தெரியல. காலைல என்ன செய்ய போறேன்றதை எழுதி வச்சுட்டு நைட்டு படுங்க. காலைல இந்த வேலை இருக்குது அப்படின்னு எழுதி வச்சு நைட் படுத்தீங்கன்னா அலாரம்லாம் வைக்க தேவையில்லையா, அதுவே நம்மளை எழுப்பிடுமா. ஏன்னா ஏன்றது ஒண்ணு உள்ள பூந்துச்சு. ஏன் வாழ்றோம், ஏன் வாழ்றோன்றதுல தெளிவா இருந்தோம்னா சோர்வுன்றதுக்கு ஒண்ணும் வாய்ப்பே கிடையாது. சோறுக்கு வாய்ப்பு கிடையாது, சண்டைக்கு வாய்ப்பு கிடையாது. ஏன்னா அதுக்காக நான் வாழலையே. இப்ப எதுக்கு வாழ்றேன்னு எனக்கு தெரியாததுனால எல்லாத்துக்கும் வாழ்ந்துன்னு இருக்கிறேன். சண்டை போறதுக்கும் வாழ்ந்துன்னு இருக்கிறேன், சோகமா இருக்கிறதுக்கும் வாழ்ந்துட்டு இருக்கிறேன். கண்டுபிடிங்க ஏன், why you are living.